எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு, கன நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு இயற்கை அனர்த்தம் தொடர்பான காணொலி பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து எல்லோருக்குமே தெரிந்த விடயமா இருக்கும். மீண்டும் வந்து ஒரு தாளமுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக வந்து பதினாலாம் தேதி வந்து வடக்கு நோக்கி வடக்குலேருந்து வந்து யாழ்ப்பாணம் அந்த கரையோரங்களால் அப்படியே வந்து மன்னார் கடந்து மன்னார்லேருந்து திருகோணமலை பக்கம் போகிறதா வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு தான் இந்த காற்றழுத்த தாழ்வு ஏற்பட்டிருக்குது. அந்த இன்றைக்கு ஏற்பட்டதுலேயே வந்து கூடுதலான கடற்கரை பிரது பிரதேசங்கள் இருக்குது தானே, என்ன பருத்துறை, கடற்கு, வல்வெட்டித்துறை, அதே மாதிரி அங்கே keerimalai, அப்படியான இடங்களில் வந்து அதிக அளவான புயல் வந்து காற்று வந்து வீசப்பட்டிருக்குது. குறிப்பாக வந்து keerimalai கடற்கரை வந்து என்றைக்கும் இல்லாமல் வந்து இன்றைய தினம் வந்து அலை வந்து பயங்கர சீற்றமாக வந்து காணப்பட்டிருக்குது. அந்த காட்சியில் தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம்.
அப்படியே வந்து இந்த காணொளி வந்து உங்களுக்கும் ஒரு பயனுள்ள காணொலியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் காணொலியில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் வந்து எவ்வளோத்துக்கு வந்து அந்த கடல் அலைகள் சரி அந்த காற்றின் வேகம் வந்து எவ்வளோத்துக்கு மோசமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். வளிமண்டல திணைக்களம் வந்து விடுத்திருக்கிற அறிவித்தல் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கூடுதலாக வந்து கடற்கரையில் இருக்கிற மக் வாழ்கிற மக்கள் வந்து மிகவும் அவதானமாகவும் வந்து அந்த மற்ற தாழ்பகுதிகளில் இருக்கிற மக்களும் வந்து அவதானமாக இருக்க வேண்டும் என்று. ஏன்னா வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வெள்ள அபாயம் வாரதுக்கான வாய்ப்பு இருக்க வேண்டும் வந்து வ வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வந்து சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து மீன் பிடிக்க செல்பவர்கள் மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் ஒரு அறிவித்தல் வந்திருக்கு. அந்த அறிவித்தல்களை வந்து நீங்கள் பின்பற்றி நீங்களும் வந்து கவனமாக இருக்க வேண்டும் என்று நாங்களும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை வந்து நானும் முடிக்க போகிறேன். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுபடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.